பிள்ளைகள் நிறைய நேரங்களில் ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. என்னுடைய பேரண்ட்ஸ் என்ன கேட்டாலும் நோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது என்ன கேட்க வராங்க, என்ன பேச வராங்க, என்ன கேட்குறாங்க அப்படின்னு எதுவுமே அதில் கிடையாது. எடுத்த வேகத்துலேயே நோ, வேண்டாம் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் அவங்க வாயிலிருந்து எப்போவுமே வரும். அதை கேட்டு கேட்டு எனக்கு சலிப்பாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது, என் பேரண்ட்ஸ் சொல்கிறது எதையுமே கேட்கக்கூடாது அப்படின்ட்டு எனக்கு இருக்குது அப்படின்னு நிறைய பிள்ளைகள் சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பெற்றோர் சொல்கிறாங்க அப்படின்னும்போது, பெற்றோர்களுக்கு வந்து தம் பிள்ளை வழி தவறி போயிடக்கூடாது, தம் பிள்ளை வந்து ஏதாவது ஒரு தீமையில் சிக்கிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கரிசனை தான். அது கொஞ்சம் ஓவராக போகும்போது அவங்க எதுக்கு எடுத்தாலும் நோ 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 அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு எடுத்தாலும் மறுப்பு சொல்லும்போது அந்த பிள்ளைக்கு எல்லாத்தையுமே மீறி செயல்படணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். அதாவது நீங்கள் நோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறீங்கன்னா அதுக்கு காரணமும் சொல்லுங்கள். ஏன் அது நோ, ஏன் அதை மறுக்கிறேன், வேண்டான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கமும் கொடுங்க உங்கள் பிள்ளைக்கு. வெறும் நீங்கள் நோ மட்டும் சொல்லாதீங்க. அந்த பிள்ளைகள் கேட்குற எல்லாத்துக்கும் வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தையில் நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்காதீங்க. அது வைக்கும்போது அது அந்த பிள்ளைக்கு நன்மையில் முடியும், அந்த பிள்ளை அதுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பாதீங்க. ஏதோ நீங்கள் வந்து ஒரு உருட்டி மிரட்டி வச்சுருக்கீங்க உங்கள் பிள்ளைய, அதனால உங்கள் பிள்ளை நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்கும் அப்படின்னு நீங்களாவே நினச்சிட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு காரியத்தை உங்கள்கிட்ட கேட்டு செய்யணும் அப்படின்னு வரும்போது நோ அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் அந்த பிள்ளை செய்யாமலே இருந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் மறுக்கும் காரியத்துடைய காரணம் என்ன அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லணும். அது நிறைய நேரங்களில் சின்ன பிள்ளையா இருக்க, நான் என்ன சொன்னாலும் அது புரியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த குழந்தைக்கு புரியலைன்னா கூட நீங்கள் சொல்லுங்கள், அந்த பிள்ளை புரிஞ்சிக்கும். அது போக போக பார்த்தீங்கன்னா அதோடைய செயல்பாடுகள் அது புரிஞ்சிக்கிட்டதை உங்களால் கவனிக்க முடியும். அதை மாதிரி சில பிள்ளைகள் வந்து என் பிள்ளை காது கொடுத்தே கேட்க மாட்டான், என்னத்தை சொன்னாலும் அப்போ என்னது தான் சொல்கிறது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இல்லை, அந்த பிள்ளைகள் என்ன தான் காது கொடுத்து கேட்காத பிள்ளைகளாக இருந்தால் கூட கவனிப்பாங்க. அவங்க கொஞ்சமாவது அந்த காதில் அவங்களுக்குள்ள தான் செய்யும் நீங்கள் சொல்கிற அட்வைஸ் எல்லாம். அதுக்கு ரொம்ப நொய் நொய் நொய்ன்னு சொல்லாதீங்க. நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் காரியம் எதற்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுக்கு காரணத்தை சொல்லுங்கள். அவங்க காது அவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் அவங்க வந்து சந்திக்கும்போது அப்போ அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் சொன்ன அந்த அறிவுரை, நீங்கள் சொன்ன ஏன் கூடாது வேண்டாம் அப்படின்னு மறுத்தீங்க அப்படின்ற காரணம் அந்த பிள்ளைகளுக்கு சட்டுன்னு மைண்டில் ஞாபகம் வரும். அந்த சூழ்நிலையிலேருந்து விலகுவாங்க, அந்த சூழ்நிலைக்கு தப்புவாங்க, இல்லைன்னா அந்த மனிதர்களிடத்துலேருந்து விலகுவாங்க. ஏன்னா அந்த டைமில் பேரண்ட்ஸ் சொல்கிறது அப்படியே நம்பி அவங்க விலகுவாங்க. அதனால நீங்கள் வந்து என் பிள்ளை என்ன காது கொடுத்து என்ன சொன்னாலும் காது கொடுத்தே கேட்க மாட்டான், என்ன சொன்னாலும் காற்றுல வாங்கிக்கிறதே இல்லை, அதனால் நான் சொல்கிறதே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் சொல்லுங்கள். பெற்றோர் சொல்கிறத பிள்ளைகள் கேட்காத மாதிரியே இருந்தால் கூட அவங்க சில சூழ்நிலைக்குள்ளாக போகும்போது கண்டிப்பாக நீங்கள் சொன்னது ஞாபகம் வரும். அதை மாதிரி எதுக்கெடுத்தாலும் நோ நோ நோன்னு சொல்லாதீங்க. அது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெறுப்பாகவே மாறிடும். நீங்கள் எல்லாத்தையும் நோ நோ சொன்னீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதில் வந்து நியாயமான விஷயங்கள் இருக்கும், அதில் வந்து தேவையான விஷயங்களும் இருக்கும். அதுக்கும் நீங்கள் நோ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பிள்ளைகள் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரியே நடிச்சுட்டு தான் இருப்பாங்களே தவிர நீங்கள் இல்லாத உங்களுக்கு தெரியாமல் நிறைய காரியங்களை அவங்க வந்து செஞ்சு சில சிக்கலில் மாட்டிப்பாங்க. நிறைய நேரங்களில் நீங்கள் அதுக்கு என்ன விளக்கம், ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் அதை சொல்லலைன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து அதில் உள்ள நியாயம், அதில் உள்ள தீங்கு, அதில் உள்ள பிரச்சனை எதுவுமே அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அந்த தீங்குலே அந்த பிரச்சனையிலே போய் சிக்கிக்கொள்ளுவாங்க. அதனால் நீங்கள் எந்த காரியத்தை பிள்ளைகளுக்கு கேட்கும்போது, பிள்ளைகள் அதை செயல்படும்போது வேண்டாம், செய்யாத, நோ அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அது ஏன் செய்ய வேண்டாம், ஏன் அது வேண்டாம் அப்படின்ற காரணத்தையும் சொல்லுங்கள். நிறைய நேரங்களில் எனக்கு அவ்வளோ விளக்கம் கொடுக்க எனக்கெல்லாம் முடியாது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் வந்து அது பழகிக்கு தான் வேணும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுத்து சொல்லலைன்னா அவங்க அதே காரணத்தை மற்றவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் கேட்பாங்க. தவறான விளக்கம் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா இன்னொருத்தங்க அவங்கள தவறாக கைட் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸ் தான் என்றைக்குமே சரியாக அவங்கள நடத்த முடியும். அதனால் எடுத்ததுக்கும் உங்கள் கண்ட்ரோலில் தான் உங்கள் பிள்ளை இருக்குது, நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நோ நோ எல்லாத்துக்குமே நோ சொல்லிகிட்டே இருக்காதீங்க. சரியான விஷயங்களுக்கு நோ சொல்லுங்கள். அது அதன் காரணம் என்ன அப்படின்றதையும் சொல்லுங்கள். தேவையான காரியத்தை நீங்கள் அனுமதிங்க. அப்போ தான் அந்த பிள்ளைக்கு தெரியும், நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு தேவையான காரியத்தை நம்மளை அலோவ் பண்ணுறாங்க, தேவையில்லாத காரியத்தில் தான் அலோவ் பண்ணலை, அது நம்மளுக்கு புரியலைன்னா கூட அதில் நியாயம் இருக்குது அப்படின்னு அந்த பிள்ளைக்கு புரியும். எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் மறுத்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற எல்லாமே தப்பு அப்படின்னு அந்த பிள்ளை ஒரு முடிவுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் சொல்கிற காரியம் அந்த பிள்ளைகளுக்கு என்ன எல்லாவற்றையும் எடுத்து சொல்லுங்கள். நிறைய சில டைமில் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேராத, சில ஃப்ரெண்ட்ஸ் கூட சேராதுன்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பிள்ளைகள் ஏன் அப்படின்னு கேட்பாங்க. சேராதுன்னா சேராத அவ்வளோதான் அப்படின்வாங்க. அப்போது நீங்கள் பதிலே சொல்லாத போது அந்த பிள்ளைக்கு தெரியாது ஏன் சேரக்கூடாது அப்படின்ட்டு. வேறு அந்த பிள்ளை வேறு ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு இதுக்காக தான் இருக்கும், நியாயமான காரணம் இல்லை, அதனால் நான் இன்னும் அதிகமாக பண்ணுவேன்னு இன்னும் அவள் க்ளோஸாக போயிடுவாங்க. அதை மாதிரி ஒரு இடத்துக்கு போகலை போட்டுமா அப்படின்னு கேட்டால் ஃப்ரெண்டு வீட்டுக்காக இருக்கலாம், அல்ல இன்னொரு ஒரு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்காக இருக்கலாம். வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஏன் வேண்டாம் அப்படின்றது நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஸ்டடீஸ் பற்றி அவங்க கேட்டால் கூட எடுத்த வேகத்துலேயே நோ நீ இதுதான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் ஏன் அந்த படிப்பு சரி வராது அப்படின்ற நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் அந்த பிள்ளைக்கு எடுத்து சொல்லுங்கள். ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லிட்டு இதுதான் நீ படிக்கணும், இதுதான் போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், சொல்லி மறுக்காதீங்க. நீங்கள் சொல்கிற காரியத்துக்கு காரணம் என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லணும். அது இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு நிறைய காரியங்கள் வந்து நம்ம அப்பா அம்மா மூட நம்பிக்கையே ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம மாடர்னாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகள் வந்து எல்லாத்தையும் மீறி செயல்படணும்னு தான் ஆசைப்படுவாங்க. நீங்கள் எதெல்லாம் நோ சொல்கிறீங்களோ அது எல்லாத்தையும் மீறணுன்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மூட நம்பிக்கையும் பிள்ளைக்குள்ளே திணிக்காதீங்க. அதுக்கு உங்களால் சரியான காரணம் சொல்ல முடியும், சரியானது தான் அப்படின்னா நீங்கள் அதுக்கு மறுப்பு சொல்லுங்கள், அதுக்கு காரணத்தையும் பிள்ளைக்கு சொல்லுங்கள், அதை அந்த பிள்ளைகள் கேட்டுக்கொள்ளும். இப்போ நான் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பெற்றோர் உங்களுடைய நன்மைக்காக தான் சில காரியங்களை சொல்கிறாங்க. அவங்க நோ சொல்லிட்டு அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லலைன்னா கூட அதிலே சில காரியம் கண்டிப்பாக இருக்கும், அதில் உள்ள ஒரு வேலிடான ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்கும். நான் எல்லா மூட நம்பிக்கையெல்லாம் நான் அதில் கொண்டு வரல. நிறைய விஷயங்களில் அவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா அது அவங்க உங்களுடைய பெற்றோர் உங்களுடைய நன்மைக்காக தான் அவங்க பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னாலும் அவங்க அதுக்கு காரணம் சொல்லலைன்னா கூட நீங்கள் உங்கள் அப்பா அம்மா சொல்கிறத கேட்டுக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மையாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க பல காரியங்களை கடந்து வந்திருக்காங்க, பலவற்றை அவங்க பார்த்துருக்காங்க. அவங்க நிறைய காரியங்களை குறித்து அவங்க அவங்ககிட்ட விளக்கம் சொல்ல விரும்பலை, இல்லைன்னா அதை சொல்ல தெரியல, கரெக்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல தெரியலன்னு தெரியாமல் இருக்கலாம்.
சொல்ல அவங்களுக்கே அது சில இன்சிடென்ட்ஸு கஷ்டமானதாக இருக்கலாம். அதனால அவங்க வந்து அதை விளக்கம் சொல்லலை. ஸோ உங்களுடைய பெற்றோர் உங்ககிட்ட மறுக்கும் காரியங்களை மீறி செயல்படணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்கள் பெற்றோர்கள் உங்கள் நன்மைக்காக தான் சில காரியங்களை மறுக்கிறாங்க. அவங்க சொல்லும் காரியங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிங்க.